மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கடவுளினுடைய விதிப்படி தான் அனைத்தும் நடக்கும். ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு பலனை கொடுப்பாங்க. அந்த ஒரு வகையில் கிரக நிலை, கிரக மாற்றம், சனி பகவான் குரு பகவானுடைய நிலையை பொறுத்து அம்மனுடைய விதிப்படி உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கும், எதிர்காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி செல்லும், பணம் குவிய என்ன பண்ணணும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
எதிரிகளுடைய தொல்லை என்பது எப்போ நீங்கும், பணம் பிரச்சனை என்பதும் கடன் பிரச்சனைகள் எல்லாம் எப்போ ஒழியும் அப்படின்னு தான் உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதற்கு முன்னாடி கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்ததொரு மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பெரியதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது காத்திருக்கு. மறக்காமல் இந்ததொரு வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். உங்களுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் கிரகங்களினால் நிச்சயமாக உண்டாகப் போகின்றது. குரு பகவான் சனி பகவானுடைய சஞ்சாரம் காரணமாகவும் நிறைய மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க.
தைரியமாக எந்ததொரு காரியத்தையும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வல்லமையை ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பார் என்பது விதியாக இருக்கின்றது. சகோதரர்கள் மூலமாக பல நன்மைகளை பார்க்கக்கூடிய ஒரு ராசிகளில் முதல் ராசி உங்களுடைய கும்பம் ராசி தான் என்பதை மறுத்துவிட முடியாதுங்க. என்னதான் சில நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் சகோதர சகோதரிகளால் துன்பப்பட்டாலும் பிரச்சனைகளை சந்தித்தாலும் ஒரு கட்டத்தில் நிச்சயமாக அவங்க உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள் என்பதையும் மறுத்துவிட முடியாதுங்க. தொழில், வியாபாரம் இதில் எல்லாம் கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு அமோகமான ஒரு யோகமும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கின்றது. தொழில் வியாபாரத்தில் கிடை நினைத்தது என்பது நடக்கும், தொட்டது துலங்கும் என்று சொல்லக்கூடிய அற்புதமான காலகட்டமும் உங்களுக்கு தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக உங்களுடைய வாழ்க்கையில் வருங்க. அப்போது நீங்கள் மிக பெரும் ஒரு உச்சத்தை தொடுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சில நேரங்களில் சந்திக்க வேண்டியது இருக்கலாம். ஆனால் அதன் பிறகு வாழ்க்கையில் மிக பெரும் அளவிலான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. வேறு வேலையில் சேருவீங்க, அந்த ஒரு வேலையில் பதவி உயர்வை பெறுவீங்க, சம்பள உயர்வை பார்ப்பீங்க. பல மடங்கு லாபத்தை உங்களால் நிச்சயமாக பார்க்க முடியும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் சில நேரங்களில் மனஸ்தாபங்கள் என்பது ஏற்பட்டு நீங்கிவிடும். பெரியதொரு பாதிப்புகள் என்பது இருக்காது. குடும்ப உறுப்பினர்கள் எப்பவும் பக்கபலமாக இருப்பது என்பது உங்களுக்கு மிக பெரும் பலம் என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பது உங்களுக்கு மிக பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருப்பவர்களுக்காக எதை செய்யவும் துடிப்பவர்களாக இருப்பவர்கள் தான் கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள். கணவன் மனைவிக்கு இடையே சுமூகமான ஒரு உறவு என்பது நிச்சயமாக இருக்கும். அதற்கு விட்டு கொடுத்து போவது என்பது ஒரு காரணமாக இருக்கும். வீண் விதண்டாவாதங்கள், வீண் சந்தேகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிந்திருந்த தம்பதிகள் கூட சரியான ஒரு நேரத்தில் ஒன்று சேரக்கூடிய ஒரு நிலை என்பது நிச்சயமாக இருக்கின்றது என்பது எழுதப்பட்ட விதியாகவே இருக்கின்றது. பிள்ளைகள் மீது அக்கறை என்பது காட்டுவதில் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அவர்களுடைய எதிர்காலத்திற்காகவும் பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காகவும் உதவுபவர்களாகவும் இருப்பவர்கள் தான் நீங்கள். உங்களுடைய மனதில் துணிவு என்பது எப்பவும் இருக்கும். மன துணிவோடு எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபட்டு வெற்றியை பார்ப்பீங்க. பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்தபடி தான் இருக்கும். திருப்திகரமான ஒரு பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு என்பதையும் மறுத்துவிட முடியாதுங்க. இருந்தாலும் பணத்தை சேமிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு நிலையும் உருவாகத்தாங்க செய்யும். பணம் என்பது குவிய என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நே வேலையிலையும் ஈடுபடுவீங்க. அதாவது எந்த வேலையை செய்தால் பணத்தை அதிகமாக சம்பாதிக்க முடியும், எந்ததொரு வேலையை எப்படி செய்யணும், நேர் வழியில் தான் எந்ததொரு வேலையையும் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாம் உங்களுடைய குறிக்கோளாகவே இருக்கும். அதன்படி தான் நீங்கள் செயல்படுவீங்க. சிகரத்தை தொடக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு என்பது உங்களை தேடி வரும். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது போல உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு சிறு வாய்ப்பையும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா பெரிய அளவிலான ஒரு முன்னேற்றத்தை உங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும் என்பதும் ஒரு விதியாகவே இருக்கின்றது. பணப்புழக்கம் அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில் வரல அப்படின்னாலும் ஒரு கட்டத்தில் அளவுக்கு அதிகமான ஒரு பணப்புழக்கத்தை தொழில் ரீதியாக வியாபாரம் ரீதியாக நிச்சயம் உங்களால் பார்க்க முடியும். எதிர்பார்த்த ஒரு புகழ் பாராட்டு இது எல்லாமே சரியான ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை மறுத்துவிட முடியாதுங்க. பண குழப்பங்கள் என்பது சில நேரங்களில் ஏற்பட்டு நீங்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா எதை செய்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான மனக்குழப்பம் என்பது ஏற்பட்டு நீங்கினாலும் சரியான ஒரு முடிவை எடுத்து வெற்றியை பார்ப்பீங்க. எதிர்ப்புகளை எல்லாம் சமாளித்து முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு, அற்புதமான யோகம் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கின்றது. மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா மாணவ பருவத்தில் உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். கல்வி ரீதியாக கொடி கட்டி பறக்கவும் முடியுங்க. குறிப்பாக எந்த ஒரு காலகட்டம் என்பது கூடா பழக்கம் என்பது தொற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால மாணவர்கள் சக நண்பர்கள் யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிறத பார்த்து செயல்பட வேண்டியது என்பது அவசியங்க. இல்லை என்றால் மிக பெரும் பிரச்சனை தான். ஆனால் உங்களுடைய படிப்பு ரீதியாக சிறப்பாக செயல்பட்டு வெற்றியை பார்ப்பீங்க. மிக பெரும் அளவிலான ஒரு மதிப்பு மரியாதை எல்லாம் சக மாணவர்களிடமும் ஆசிரியர்களிடத்திலும் இருந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி போடக்கூடிய ஒரு அம்சம் என்பது உங்களுக்கு இருக்கின்றது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யவே தினம் தினம் உழைப்பவர்கள் ஏராளங்க. இருந்தாலும் குடும்ப தேவைகள் பூர்த்தி செய்ய முடியாமல் அல்லோலப்படுவதெல்லாம். ஆனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் குடும்ப தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய வீட்டிற்கு தேவையான எல்லாம் வாங்கி போடக்கூடிய ஒரு நிலையும் இருக்கின்றது. எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் ஒரு பலவீனம் என்று தான் சொல்ல வேண்டும். அதை மட்டும் நீங்கள் மாற்றிக்கொண்டால் அதுவே உங்களுக்கு பெரும் பலமாக மாறிவிடுங்க. எதற்கெடுத்தாலும் அடுத்தவர்களுடைய அடுத்தவர்களை நம்பாமல் இருப்பது உங்களிடம் இருக்கக்கூடிய இன்னொரு பலம் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் எந்ததொரு பிரச்சனை எந்ததொரு முடிவு எடுக்கணும் அப்படின்னாலும் அடுத்தவர்களுடைய ஒரு ஆலோசனையை நீங்கள் கேட்டாலும் கடைசியாக அந்த ஆலோசனையின்படி இது சரியா தவறா அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு நீங்களாகவே ஒரு முடிவெடுத்து அந்த முடிவின்படி செயல்படுவது என்பது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும்பலம். அதையே தொடருங்கள். வெற்றி மேல் வெற்றி என்பதை உங்களால் பார்க்க முடியும். எடுத்ததொரு காரியத்தில் எந்த விதமான ஒரு சோர்வும் அடையாமல் செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறமை என்பது உங்ககிட்ட இருக்கின்றது.
ஒரு வேலையை யாராவது உங்களிடம் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த வேலையை முடிக்கும் வரை நீங்கள் தூங்க நீங்கள் தூங்க மாட்டீங்க. வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை காப்பாற்றாமல் ஓய மாட்டீங்க. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் பின்வாங்க மாட்டீங்க. இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை கொடுக்கும். அதாவது கிரக நிலை, கிரக மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப பலன்களையும் வெற்றியையும் கொடுக்கும் என்பதை மறுத்துவிட முடியாதுங்க. சனி பகவான், குரு பகவான் பக்கபலமாக இருந்து நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் பக்க பலமாக இருப்பதோடு வெற்றியையும் தேடித் தருவார்கள் என்பதும் விதியாகவே இருக்கின்றது. உங்களுடைய பேச்சு திறமையால் எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றியை பார்க்க முடியும். போட்டிகளில் சாதகமான ஒரு பலன்களை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். சின்ன சின்ன விஷயங்களில் மன நிறைவு என்பதை ஒரு எப்படிப்பட்ட ஒரு கடின கடினமான சூழ்நிலையையும் எதிராக எளிதாக சமாளிச்சிருவீங்க. தொழில் ரீதியாக, குடும்பம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, பொருளாதாரம் ரீதியாக கொடிக்கட்டி பறக்கக்கூடிய ஒரு யோகம் என்பது கும்பம் ராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக உண்டு என்று நூறு சதவீதம் உறுதியாக சொல்லலாங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் உறுதியை. ஆனால் அந்த ஒரு செயலுக்கு பக்க பலமாக உங்களுடைய வாழ்க்கை துணை நிச்சயமாக இருப்பார்கள். திருமண ரீதியாக, வாழ்க்கை துணை ரீதியாக உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். உங்களுடைய திருமணத்தில் நீங்கள் யோகத்தை காண்பீங்க. அதாவது ஒரு திருமணம் ஆகிடுச்சு அப்படின்னா ஒரு நல்ல அருமையாக போயிட்டு இருக்கும் அந்த மாதிரி தான் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஒரு வகையில் திருமணத்தாலையும் அதில் வ அது திருமண தடை அப்படிங்கிறதை பெறக்கூடிய ஒரு ராசியில் முதல் ராசியாக இருப்பது கும்பம் ராசி தாங்க. கும்பம் ராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை என்பவங்க எப்போவுமே உங்களுக்கு உதவிகரமாக பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுடைய வெற்றிக்கு முழு உறுதுணையாக இருப்பாங்க. நீங்கள் சொல்கிறத கேட்டு நடப்பவர்களாகவும் இருப்பாங்க. மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுப்பவர்களாக இருப்பாங்க. நீங்கள் சோர்ந்து போய் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் கூட உங்களை ஊக்கப்படுத்துபவர்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு வரன் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நூறு சதவீதம் உறுதியாக சொல்லலாங்க. பிள்ளைகளால் பேரையும் புகழையும் அந்தஸ்தையும் பெறக்கூடிய ஒரு நிலை என்பது உங்களுக்கு இருக்கின்றது. ஒரு கட்டத்தில் சில நேரங்களில் பிள்ளைகளால் என்ன நடக்குமோ என்றதொரு பயத்திலையும் முன்னேறி வருவாங்களோ வரமாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு மாதிரியான குழப்பமான நிலையிலையும் இருந்தவங்களுக்கு திடீரென்று ஒரு நாள் அவர்களுடைய உயர்வு வளர்ச்சி என்பது மிக பெரும் அளவில் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. அப்போது பிள்ளைகளால் நீங்கள் பேரும் புகழும் அடைவீங்க. சமூகத்தில் மதிப்பு அந்தஸ்து எல்லாமே உயரக்கூடிய ஒரு நிலை என்பது உங்களுக்கு இருக்கின்றது.
யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, தான் செய்கிறது சரிதான், தான் செல்லும் பாதை என்பது சரியான ஒரு பாதை என்று சுய கௌரவத்தையும் தன்மானத்தையும் விட்டு கொடுக்காமல் சென்று மிக பெரும் ஒரு வெற்றியை எந்ததொரு விஷயத்திலையும் உங்களால் பார்க்க முடியுங்க. அதெல்லாம் சரிங்க. பிரச்சனை எதிரிகளுடைய தொல்லை என்பது எப்போ முடியும், கடன் தொல்லை எப்போ நீங்கும் அப்படின்னா மிக பெரும் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோக வாய்ப்புகளும் இந்த ஒரு கால இந்த தொல்லைகளில் இருந்து நிச்சயமாக நீங்கள் விடுபட்டுருவீங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பிரபலங்களுடைய நட்பு என்பது, விஐபிகளுடைய அறிமுகம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்குங்க. அந்த துறை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது பல பிரச்சனைகளும் கடன் கடன் தொல்லைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்றே சொல்ல வேண்டுங்க. அப்போது நீங்கள் பெறும் லாபத்தை உங்களுடைய தொழிலிலும் வியாபாரத்திலையும் பார்ப்பீங்க. அந்த பிரபலங்களுடைய நட்பு, விஐபிகளுடைய அறிமுகம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதே போன்று உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற இரண்டு மடங்கு ஒரு லாபம் என்பது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் வரும். அந்த ஒரு காலகட்டத்தையும் சரியாக பயன்படுத்தி கொண்டு பெரியதொரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. அரசாங்க ரீதியாக நடக்க வேண்டிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்குங்க. அரசாங்க ரீதியாக உதவிகளும் நிச்சயமாக கிடைக்கும். மிக முக்கியமாக வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்துக்கள் எல்லாம் வாங்கி குவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு யோகம் என்பது உங்களுக்கு இருக்கும். அந்ததொரு அற்புதமான யோகத்தின் காரணமாக, அற்புதமான பலனின் காரணமாக பெரும் முன்னேற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். அந்ததொரு கட்டத்தில், அதாவது அதை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து நல்லதொரு விஷயங்களை செய்வார்கள். கெட்ட விஷயங்களை ஒதுக்கி வச்சிருவாங்க. அப்படி ஒரு நிலையும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வருங்க. பெரிய அளவு அந்த யோகமும் இருக்கின்றது. அரசாங்க ரீதியாக பல உதவிகளும் உங்களை தேடி வரும், பயன்படுத்திக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் உண்டுங்க. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்படி பல வகையில் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் வெற்றியை காணக்கூடிய ஒரு அம்சம் என்பது இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். வேலையில், உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடமும் மேல் அதிகாரிகளிடமும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய திறமை என்பது அதிகப்படியான திறமை காரணமாக சக ஊழியர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளுடைய பொறாமைப்படக்கூடிய ஒரு நிலை என்பது உருவாகும். அந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. வேலை, அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தெளிவாக கரெக்டாக இருங்க. மது, மாது, சூது, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களை அவர் அறவே தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய பிரச்சனை ஏற்படும், சரிங்களா? அதே மாதிரி அதிர்ஷ்ட நிறம் பச்சை, மஞ்சள், நீலம். அதிர்ஷ்ட கிழமை திங்கள், புதன், வெள்ளி. அதிர்ஷ்ட எண் ஒன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது. அதிர்ஷ்ட மாதங்கள் ஜனவரி, ஜூன், செப்டம்பர், டிசம்பர். இதையெல்லாம் பயன்படுத்தி மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நன்றி, வணக்கம்.